அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இப்போ நான் என்ன டிஷ் செய்ய போகிறேன்னா, காளான் வச்சு கிரேவி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் இடியாப்ப கொத்து, ரெண்டு டிஷ் தான் செய்யலான்னு இருக்கேன். இப்போது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இடியாப்ப கொத்து செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் 2 ஸ்பூன், வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் காளான் வந்து கொஞ்சம் ஒரு கழுவி அது மேலே ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும், அந்த தோலை எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் காளானை வந்து வேறு ஒரு சட்டியில் வந்து வெந்நீரை கொதிக்க வச்சு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் வேகணும், ஒரு 5 மினிட்ஸ் வேகணும். அது நம்ம வந்து இடியாப்பத்துக்கு வெங்காய தக்காளி போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் முட்டை ஒரு 2 முட்டை சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். முட்டை, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா, சிக்கன் மசாலா மட்டும் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே நான் எந்த மசாலாவும் சேர்க்கலை. இடியாப்பத்தை போட்டு நல்லா பரட்டி லாஸ்ட்டாக முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இடியாப்ப கொத்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்து காளான் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அதே மாதிரி எண்ணெய் 2 ஸ்பூன், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்ன பீஸாக நறுக்கி, தக்காளி ஒரு 2 தக்காளி அதையும் சேர்த்து பரட்டிக்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துடலாம். நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா சேர்த்தா அந்த நல்ல வாசனை கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வேக வச்சிடலாம். இதுக்கடையில் பாத்திரம் நிறையா சேர்ந்துருக்கு. அந்த பாத்திரத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கிடலாம். எப்படி நம்ம குக் பண்ணாலும் சரி, ஒரு காஃபி போட்டாலும் ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்தாலும் பாத்திரத்துக்கு பஞ்சம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி பாத்திரம் ஒரு பக்கம் தாராளமாக சேர்ந்துருக்கும். அதெல்லாம் அப்பப்போ கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு வந்து தெரியாது. இல்லாட்டி நம்ம நிறையா விளக்க வேண்டியதாக இருக்கும். அது பெரிய வேலை, பாத்திரம் கழுவுறது, அதை எடுத்து வைக்கிறது, அது க்ளீனிங் ஒர்க்கு வந்து ரொம்ப பெரிய வேலை. அதை அப்பப்போ முடிச்சிடணும், இல்லாட்டி சேர்த்து வச்சுக்கணும் நம்மளுக்கு. இந்த 5 மினிட்ஸில் நான் இந்த பாத்திரத்தையும் நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த காளான் கிரேவி வந்து சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும். காளான் வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ஹெல்த்தி ஃபுட்டு வாரத்தில் ஒரு தடவை இல்லாட்டி மந்த்லி ஒன் டைம் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடுனா இடியாப்ப கொத்து, காளான் கிரேவி, சப்பாத்தி. அது மாதிரி ஏதாவது ஒன்று வித்தியாசமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தால் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கணும். ஸ்கூல்லாம் போனதுக்கப்புறம் சரியாக குழந்தைங்க சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி நைட்டு மார்னிங் கூட சரியாக சாப்பிட மாட்றாங்க. நைட்.
இது வந்து நல்ல ஃபுட்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி பேரிச்சப்பழம், பழம் வகைகள் எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸ்கூல் போனதுக்கப்புறம் அந்த புக்கு வந்து நிறையா நோட்டு புக்கு அதிகமாக கொடுக்கறதுனால பேக் வந்து குழந்தைங்களால தூக்க முடியல, குறைச்சும் எடுத்துகிட்டு போக முடிய மாட்டேங்குது. ரொம்ப அவங்களுக்கு முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய குழந்தைங்களாம் அதை தான் ஃபஸ்ட்டு பேகு வந்து தூக்கிட்டு போக முடியல. 2 மாடி ஏறணும் ஸ்கூலுக்கு கிளாஸ்க்கு போகணுன்னா. அப்படிங்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறது நல்லது. நம்ம ஹெல்த்தி ஃபுட்டாக கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. பழம் அதிகமாக பேரிச்சப்பழம் டெய்லி பேரிச்சப்பழம் வந்து நட்ஸு அந்த மாதிரி நிறையா கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து எனர்ஜியாக இருக்கணும். இப்போ வந்து கிரேவிக்கு அடுத்தது வந்து நம்ம காளான் போட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வந்து மசாலாவோட நல்லா அந்த வெங்காய தக்காளிலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காளான் சேர்த்து லாஸ்ட்டாக மல்லிக்கீரை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான கிரேவி தான். காளான் கிரேவி, இடியாப்ப கொத்து ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.